Hello friends, welcome to my food and fun news channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒன் பாட் palakrice. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப சூப்பரான ரைஸ், கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மெஷர் பண்ணியிருக்க எல்லா பருப்பு ரைஸுமே இதில் தான் மெஷர் பண்ணியிருக்கேன். அந்த கிளாஸில் 1.5 கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு 3/4 கிளாஸ் எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு 3/4 கிளாஸ். இது எல்லாத்தையும் 4லேருந்து 5 முறை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன், சால்ட் தேவையான அளவு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு 5லேருந்து 6 கப் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நிறையானாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேரட் ரெண்டே ரெண்டு சாப் பண்ணி போட்டிருக்கேன். போட்டுட்டு இதை மூடி வச்சு ஒரு 5 விசில் வர வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. மீன்வைல் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு அதில் பாலக்கீரை ஒரே ஒரு பஞ்ச் போட்டிருக்கேன். அது 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா பிளான்ச் பண்ணி தனியாக எடுத்து வச்சு பியூரி பண்ணி வச்சுக்கோங்க. குக்கரில் நல்லா விட்டுருச்சு விசிலு. போய் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போது ஒரு பேனில் 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், 5லேருந்து 6 பூண்டு சாப் பண்ணி போட்டிருக்கேன். சின்ன பீஸ் இஞ்சி சாப் பண்ணி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரே ஒரு ஆனியன் சாப் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போது இதில் மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். கொத்தமல்லி பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். Chilli powder 1 table spoon, Kashmiri chilli 1 table spoon போட்டிருக்கேன். கரம் மசாலா 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் லோ ஹீட்டில் 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கணுன்னு இந்த மாதிரி இருக்கும். ஒரே ஒரு டொமேட்டோ சாப் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் ஒரு 3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதங்கிருச்சு. இப்போ பச்சை பட்டாணி 1 கப் போட்டிருக்கேன். எனக்கு ஃப்ரோசன் தான் கிடச்சிது, நான் ஃப்ரோசன் போட்டிருக்கேன். போட்டோன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பிளெண்ட் பண்ணி வச்சுருக்க spinach பியூரியை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மசாலாவோட இந்த spinach பியூரியும் க்ரீன் பீஸும் நல்லா மிக்ஸ் ஆகணும். தேவையான அளவு சால்ட் போட்டுக்கோங்க. போட்டுவிட்டு ஒரு முறை மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
ஒரே ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன் இதில். ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போது குக் பண்ண ரைஸ் அண்ட் தால் மிக்சரை இதில் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கிண்டி விட்டுருங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இப்போ லாஸ்ட்டாக ஒரு பேனில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நெய் நல்லா உருகுனோடனே 5லேருந்து 6 பூண்டு சாப் பண்ணி போட்டிருக்கேன். அதை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா அதில் போட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி அதில் போட்டுருங்க. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ரைஸோட இதை மிக்ஸ் பண்ணிடுங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ரைஸிலோட மிக்ஸ் பண்ணிட்டு சூப்பராக இருக்கும்.
அப்படியே சாப்பிட்டு.
அவ்வளோதாங்க. சூப்பரான one pot palak rice ready. Video like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.